السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக என இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். ஒழுக்கங்கள் என்கின்ற தலைப்பில் ஒரு சில விஷயங்களை வரிசையாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் எண்ணம் பற்றிய ஒழுக்கம், அல்லாஹ்விடத்தில் நாம் பேண வேண்டிய ஒழுக்கம், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நாம் பேண வேண்டிய ஒழுக்கங்கள் என்று ஒரு சில விஷயங்களை நாம் வரிசையாக பார்த்து வந்தோம். அடுத்ததாக குர்ஆனுடைய விஷயத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, பேண வேண்டிய ஒரு சில ஒழுக்கங்கள். குர்ஆனுடைய விஷயத்தில் அல்லாஹு தாலா நமக்கு இறக்கி தந்திருக்கின்ற இல்லை இந்த அல் குர்ஆனுடைய இந்த விஷயத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, பேண வேண்டிய ஒரு சில ஒழுக்கங்கள் இருக்கு. அதில் முதலாவதாக ஆரம்பமாக இந்த குர்ஆனை பற்றிய ஒரு வரலாறு. இந்த குர்ஆனை பற்றிய ஒரு வரலாறு, அது இறக்கப்பட்டது எப்படி, அது ஒன்று சேர்க்கப்பட்டது எப்படி, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் அது எப்படி, சஹாபாக்களுடைய காலத்தில் எப்படி, நம்மளிடத்தில் இப்போது வந்திருக்கக்கூடிய குர்ஆன் எந்த அடிப்படையில் நம்மிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறது என்பது பற்றியான ஒரு சுருக்கமான ஒரு வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனில் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், இந்த குர்ஆனை நாம் அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரவில் நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்வது, இந்த ரமலானுடைய மாதத்தில் இறுதி பத்தினுடைய அந்த ஒற்றைப்படையில் ஏற்படக்கூடிய அந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் நாம் இந்த குர்ஆனை இறக்கினோம் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்வது, குர்ஆனை அல்லாஹு தாலா பூமிக்கு இறக்கி வைத்த அந்த விஷயங்களை அல்லாஹு தாலா இதில் சொல்லல. அல்லாஹு தாலா பூமிக்கு இறக்கி வைத்த அல்லாஹுடைய தூதர் ஒவ்வொரு நேரத்திலும் நமக்கு தேவையான விஷயங்களை வசனங்களாக சொன்னாங்களே, அதல்ல இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்வது. அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்வது, அல்லாஹுடைய ஏடு லவ்ஹுல் மஹ்ஃபூத் இருக்கா இல்லையா, அந்த ஏட்டில் இருந்து முதலாவது வானத்திற்கு அல்லாஹு தாலா குர்ஆனை முழுமையாக இறக்கினான். அல்லாஹு தாலா லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்ற அவனுடைய ஏட்டில் இருந்து முதல் வானத்திற்கு அல்லாஹு தாலா குர்ஆனை முழுமையாக இறக்கினான். அது இறக்கப்பட்டதுதான் எப்ப? லைலத்துல் கத்ர் அந்த இரவு என்று சொல்லப்படக்கூடிய கத்ருடைய இரவு என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரவில் இறக்கப்பட்டது. சரிங்களா? அப்ப அந்த அல்லாஹுடைய அந்த ஏட்டில் இருந்து அல்லாஹு தாலா குர்ஆனில் இன்னஹு ல குர்ஆனுன் கரீம், நிச்சயமாக அது சங்கை மிக்க குர்ஆனாகும், ஃபீ கிதாபின் மக்னூன் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். அல்லாஹுடைய இந்த பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் அந்த குர்ஆன் இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கின்றான். இந்த ஏடு எதை குறிக்கிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் போது, இது லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்ற அல்லாஹுடைய அந்த பதிவேட்டை குறிக்கிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்ற அல்லாஹுடைய பதிவேடு இருக்கா இல்லையா, அதில் இருந்து அல்லாஹு தஆலா அந்த குர்ஆனை முழுமையாக முதலாவது வானத்திற்கு இறக்கிய அந்த நேரம், அந்த விஷயத்தை தான் அல்லாஹு தஆலா இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், அந்த கத்ருடைய இரவில் நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய இந்த வசனம் எதை குறிக்கிறது? லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்ற அந்த ஏட்டில் இருந்து குர்ஆனை அல்லாஹு தஆலா முதல் வானத்திற்கு இறக்கிய அந்த நிகழ்வை இந்த அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்றான். அதற்கு அடுத்ததாக முதல் வானத்தில் இருந்து அதற்கு அடுத்ததாக அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 23 ஆண்டுகளாக எப்பொழுதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் தேவையோ இது ஒட்டுமொத்தமாக குர்ஆனாக அல்லாஹ்விடத்தில் முன்னாடியே இருந்தது. சரிங்களா? ஏண்டா அல்லாஹ்விற்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சது தானே. அல்லாஹ்விற்கு எப்போ என்ன நடக்கும், யார் வந்து என்ன கேட்பா, எப்போ என்ன தேவைப்படும், எப்போ எந்த வசனத்தை இறக்கணும் என்ற அறிவு அல்லாஹ்வுக்கு அந்தந்த செயல் நடக்கும் போது வர்றதல்ல, அவனுக்கு எல்லாம் முன்னாடியே தெரியும். இந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா குர்ஆனாக முன்னாடியே வைத்திருந்தான். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதருக்கு நபித்துவம் கிடைத்த பிறகு அல்லாஹு தஆலா அந்த வசனங்களை ஒவ்வொரு வசனத்தையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்ப, அவர்களிடத்தில் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு ஏற்ப, அவர்கள் அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் கேட்கப்படுகிற பிரச்சனைகளுக்கு ஏற்ப அல்லாஹு தாலா வசனங்களை 23 ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமா சிறிது சிறிது அல்லாஹு தாலா இறக்கி இந்த குர்ஆனை முழுமைப்படுத்தினான். சரிங்களா? இதுதான் அல்லாஹு தாலா அந்த குர்ஆனை நமக்கு இறக்கிய முறை. இதுதான். அதே மாதிரி அந்த வசனம் எதை குறிக்கிறது என்பதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த இன்ன அன்சல்நாஹு லைலத்தில் கத்ர் என்று அல்லாஹ் தாலா அந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா அதை இறக்கி தந்தான் என்றால் அது எதை குறிக்கிறது என்பதையும் நம்ம உணர்ந்திருக்கணும். சரிங்களா? அடுத்ததா அல்லாஹு தாலா இது மாதிரி சிறிது சிறிதாக தேவைக்கு ஏற்ப குர்ஆனை பூமிக்கு இறக்கி வைத்தான். அதுக்கு அடுத்ததா இந்த குர்ஆன் பூமிக்கு வந்ததற்கு பிறகு அது பாதுகாக்கப்பட்ட முறை. இந்த குர்ஆன் பூமிக்கு வந்ததற்கு பிறகு அது பாதுகாக்கப்பட்ட முறை. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இது பெரும்பான்மையாக பாதுகாக்கப்பட்டது சுதூரின் நாஸ், மக்களுடைய உள்ளங்களில் தான். அதிகமான மக்கள் குர்ஆனை அது இறங்க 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 அந்த அளவிற்கு ஏற்ற மனப்பாடம் செய்திருந்தார்கள். மக்கள் அதை தாண்டி அந்த தோல் பைகளில், அதுக்கப்புறம் அந்த ஓலைச்சுவடி என்று சொல்லப்படக்கூடிய இந்த சிறு சிறு ஏட்டுகளில் அந்த அல்லாஹ்வுடைய வசனங்கள் எழுதி வைக்கப்பட்டிருந்தது பாதுகாப்பதற்காக. ஆனால் இதெல்லாம் குறைவு. இரண்டாவது, அது முழுமையாகவும் எழுதிப்பட வைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் வசனங்களை எழுதுவதற்கென ஒரு சில சகாபாக்களை நியமித்திருந்தார்கள். அவர்கள் வசனங்களை எழுதக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் குர்ஆன் அதிகமாக பாதுகாக்கப்பட்டது எப்படின்னா, அல்லாஹ்வுடைய அந்த சகாபாக்களுடைய உள்ளங்கள், அவர்களில் அதிகமானவர்கள் அந்த குர்ஆன் இறங்க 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 அதை எந்த அளவிற்கு இறங்கியிருக்கிறதோ அதை அப்படியே மனனம் செய்து வைத்திருந்தார்கள். சரிங்களா? இந்த வடிவத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது. இப்ப இருக்கிற மாதிரியான குர்ஆன் எல்லாம் கையில எல்லாம் கிடையாது. சஹாபாக்கள் குர்ஆனை ஓதினார்கள் என்று எங்கெல்லாம் வருதோ அவர்கள் எல்லாரும் எப்படி ஓதினார்கள் என்றால் உள்ளத்திலிருந்து ஓதினார்கள். அவர்கள் உள்ளத்திலிருந்து ஓதினார்கள், அல்லது அவர்களில் யாராவது சொல்லி கொடுத்து ஓதினார்கள். இப்படிதான் அர்த்தமே தவிர முஸ்ஹாஃபை பார்த்து குர்ஆனை பார்த்து ஓதினார்கள் என்று கிடையாது. ஏன்னா அப்ப குர்ஆன் என்று ஒன்று கிடையாது. குர்ஆன் முழுமையாக இருந்தது சஹாபாக்களுடைய உள்ளத்தில் தான். சரிங்களா? இது அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம், ஆட்சி காலம் வருகிறது. அப்ப இந்த யமாமா, அந்த யமாமாவுடைய போர் ஒன்று நடக்குது. யமாமாவுடைய போர் ஒன்று நடக்குது. அந்த போரில் அதிகமான சஹாபாக்கள் கொல்லப்படுறாங்க. அந்த போர்ல அதிகமான சஹாபாக்கள் கொல்லப்படுறாங்க. அதில் பெரும்பாலானவர்கள் யாருன்னா குர்ஆனை மனனம் செய்தவர்கள். அந்த போர்ல கொல்லப்படக்கூடிய சஹாபாக்களில் பெரும்பான்மையானவர்கள் யார் என்றால் குர்ஆனை மனனம் செய்தவர்கள். இந்த செய்தி, இந்த போர் ரொம்ப கடுமையாகும். இந்த போர் நிறைய பேர் கொல்லப்படுறாங்க, கொடுமையான முறையில நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. இதனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படுது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படுது. என்ன அப்படின்னா, நம்மிடத்துல குர்ஆன் என்று ஒன்று கையில கிடையாது.
குர்ஆன் என்று ஒன்று கையில கிடையாது. இப்ப பார்த்தா குர்ஆனை மனனம் செய்த சகாபாக்களில் பெரும்பாலோர்கள் இந்த மாதிரி போர்கள்ல கொல்லப்படுறாங்க. இப்படி எல்லாருமே கொல்லப்பட்டுட்டா, இப்படி எல்லாரும் கொல்லப்பட்டு விட்டாங்கன்னா குர்ஆன் எப்படி முழுமையாக இருக்கும்? இப்ப குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமாக மனனம் செய்தவர்கள் இருந்தால் கூட முழுமையாக மனனம் செய்தவர்கள் இருக்கணுமே, இல்லைன்னா ஒரு பகுதி காணாம போயிருங்க. முக்காவாசி மனனம் செய்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா இந்த காவாசி காணாம போயிருங்க. இப்ப முழுமையாக மனனம் செய்தவர்கள் ரொம்ப பேர் வேணுங்க. கொஞ்சம் பேர் இருந்தாலும் அவர்களுக்கு தப்பில மத்தியில ஒரு சில தவறுகள் ஏற்பட்டா அதுவும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் இருந்தாதான் தவறு ஏற்படும் போது ஒரு ஆள் தப்பு சொல்றாங்க அப்படின்னா மிச்சம் 9 பேர் சரியா சொல்றாங்க அப்படின்னா அதை பத்தி நம்ம திருத்திக்கலாம். ஒரு ஆள் தான் மொத்தமே மனனம் செய்தவர் இருக்கார் அப்படின்னா அவர் சொல்றது சரியா பிழையான்னு கூட தெரியாத நிலைமை ஏற்படுமே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பயப்படுறாங்க. எதனால அப்படின்னா இல்லாம எல்லாரும் கொல்லப்பட்டுருவாங்களோ அப்படின்னு. அதனால இந்த செய்தியா ஆட்சியாளராக இருக்கக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட எடுத்துட்டு வர்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. இந்த மாதிரி குர்ஆனை மனனம் செய்து நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. அதுக்காக நம்ம ஒரு செயல் செய்ய வேண்டியிருக்கு. என்னன்னா, இந்த குர்ஆனை ஒரு ஏடாக, இந்த குர்ஆனை உள்ளத்தில் இருக்கக்கூடிய குர்ஆனை ஒரு ஏடாக தொகுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கையில இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு வேளை அனைவரும் கொல்லப்பட்டால் கூட மனனம் செய்துக்கலாம்ல, கையில இருக்கா இல்லையா, மனனம் செஞ்சுக்கலாம்ல. இந்த அடிப்படையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. இது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட உடனே இதை எப்படி நம்ம செய்ய முடியும்? அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலும் ஹாஃபிதுகள் கொல்லப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி ஒரு ஏவலை செய்யலையே, நீங்கள் குர்ஆனை ஒரு முஸ்ஹஃபாக தயார் செய்யுங்க, ஒரு ஏடாக நீங்க தயார் செய்யுங்க, ஒரு கிதாபாக தயார் செய்யுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஏவலையே. அல்லாஹ்வுடைய தூதர் செய்யாத ஒரு விஷயத்தை நான் எப்படி செய்யறது அப்படின்னு உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பயப்படுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பயப்படுறாங்க. இந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க இதனுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பயந்தது எங்க இது பித்அத்தாக மாறிடுமோ என்று. இது நம்மள்ட்ட இந்த மாதிரி விஷயம் வந்தா, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரி கொல்லப்படுறாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஆமா முஸ்தபா ஒரு ஒரு புக்காக அதை தயார் பண்ணிட வேண்டியதான், அது ஒன்றும் பெரிய தப்பு ஒண்ணு இல்லையே, எல்லாரும் இல்லாம போயிட்டாங்க, என்ன செய்ய? இந்த இடத்துல நம்ம வருவோம். நான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, சஹாபாக்களுடைய நிலை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த விஷயத்தை செய்யலையே, நான் செஞ்சா ஒரு பெரிய ஒரு மார்க்கத்துல புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வந்த மாதிரி ஆயிருமோன்னு பயப்படுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த முக்கியத்துவத்தை. எந்த அளவுக்குன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அது புரியுற அளவுக்கு திரும்ப திரும்ப சொல்றாங்க, புரிய வைக்கிறாங்க. எல்லாம் இப்படி போயிட்டு இருக்காங்க. ஹுஃபாதுகள் எல்லாம் ஹாஃபிதுகள் எல்லாம் கொலை செய்யப்பட்டு இந்த நிலைமைக்கு பூமி அந்த சமுதாயம் வந்துகிட்டு இருக்கு. கடைசியில யாருமே இல்லாம போயிட்டாங்க அப்படின்னா குர்ஆனில் ஒரு பகுதி மறந்து போகக்கூடிய நிலை ஏற்படும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறாங்க. கடைசியில அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஏத்துக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. அதோட இந்த கட்டளை யாருக்கு வருது அப்படின்னா, ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல இந்த கட்டளை வரும். அவர்கள் ஒரு ஹாஃபிஸ், அவர்கள் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்த ஹாஃபிஸ். அவர்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக இந்த கட்டளை கொண்டு வரப்படுகிறது. இந்த மாதிரி ஆட்சியாளர் நமக்கு இந்த மாதிரி ஒரு கட்டளையை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அதையே தான் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் செய்யாத ஒரு காரியத்தை நீங்க எப்படி செய்வீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களை திரும்ப அவங்களுக்கு அதையே விளங்கப்படுத்துறாங்க அப்படின்னு அவங்களும் அதை புரிந்து கொள்ளும் அளவில். அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, நீங்க என்னை ஒரு மலையை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி வைக்க சொல்லியிருந்தா கூட நான் அதை செஞ்சிருப்பேன், அதை செய்ய முடியாது. அதுக்கு அடுத்து சொல்லப்படக்கூடிய விஷயம் அதை விட பெருசு அப்படிங்கிறதுக்காக இந்த உதாரணத்தை சொல்றாங்க. இங்க ஒரு மலையை என்ன ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி வைக்க சொல்லியிருந்தா கூட நான் அதை செஞ்சிருப்பேன். நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா குர்ஆன், ஏன்னா அது நம்ம இருக்கிற மாதிரி ஒரு புக் இல்லையே, அங்க ஒரு ஆள்கிட்ட வசனம் இருக்கும், இங்க ஒரு ஆள்கிட்ட கொஞ்சம் இருக்கு, இது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும், அதுல பிழை இருக்கக்கூடாது, தவறுகள் இருக்க. ஏன் மறுமை நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய சமுதாயம் அதை ஓத போது, படிக்க போது, மனனம் செய்ய போது தவறு ஏற்பட்டா என்ன ஆகும்? ஒட்டு மொத்தமா அந்த சமுதாயம் விடக்கூடிய பிழைகளுக்கு எல்லாம் நான் அதுல ஒரு காரணமாயிருவனே என்று அவர்களுக்கு ஒரு பயம். இதற்காக அவங்க சொல்றாங்க, ஒரு மலையை நவுத்தி வைக்க சொல்லியிருந்தா கூட நான் எப்பாடுபட்டாலும் நவுத்தி வச்சிருப்பேன், நீங்க இப்போ ஒரு வேலை கொடுக்குறீங்க பாத்தீங்களா எனக்கு, இது அதை விட கடுமையானது, எனக்கு இது அதை விட எனக்கு சுமையானது என்று அவங்க பயப்பட்டாங்க. அதோட அல்லாஹ்வுடைய அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னதாக உமர் ரலியல்லாஹு அந்த வேலையை அவங்கள்ட்ட கொடுத்துடுறாங்க. இது அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்துல ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையில ஒரு 4 சஹாபாக்கள், அந்த 4 சஹாபாக்கள் சேர்ந்துதான் இந்த குர்ஆனை ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த பணியில ஈடுபடுறாங்க. சரிங்களா? இது எப்படி ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு வசனத்தை குர்ஆன் இத இந்த இடத்துல சேர்க்கலாம் அப்படின்னு பதிவாங்க அப்படின்னா, முதல்ல அவங்க ஒரு ஹாஃபிஸ், முதல்ல அவங்க ஒரு ஹாஃபிஸ், அதோடு சேர்த்து இன்னும் 2 ஹாஃபிதுகள் அந்த வசனம் சரிதான் அப்படின்னு சொல்லணும். இந்த வசனம் எங்கேயும் வார்த்தைகள் மாறல, எங்கேயும் ஏற்ற இறக்கம் இல்லை, இந்த வசனம் இப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறக்கப்பட்டது அப்படின்னு இவங்க ஒரு ஹாஃபிஸ், முதல்ல இவங்க அதை சரி பார்க்கணும். அடுத்து இன்னும் 2 ஹாஃபிதுகளை வச்சு அவங்களும் சரி பார்க்கணும். அப்புறம் எழுதுறதுக்கு பிறகு அதை ஒரு ஆள் சரி பார்த்து இந்த அளவிற்கு ஒரு வசனத்தை பதிவதாக இருந்தால் இந்த அளவிற்கு ஒரு 4-5 பேர் அதை சரிபார்த்த பிறகுதான் அந்த வசனத்தை என்ன செய்யறாங்க, அவங்க பதிவாங்க. இது ஓகே இந்த வசனத்தை, ஏன்னா பிழை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த அளவிற்கு அவர்கள் பார்த்து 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 இப்படியே அந்த குர்ஆன் முதல் முதலாக தொகுக்கப்படுகிறது. முதல் முதலா ஒரு குர்ஆனாக தொகுக்கப்பட்டிருக்கு. இது அப்படியே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் வருகிறது, அதுவும் அப்படியே போகுது. இந்த குர்ஆன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் முடியும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையில் கொடுக்கப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் முடிகின்ற நேரம் வரும்போது, அவர்கள் மரணிக்கும் போது சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் கையில் இந்த குர்ஆன் கொடுக்கப்படுகிறது. அவங்க தான் அதுக்கு பொறுப்பா இருக்காங்க. அவங்க தான் அந்த குர்ஆனை அதை பாதுகாப்பா அதை வச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? அடுத்ததா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் வருகிறது. அப்ப வந்து இஸ்லாம் இன்னும் கொஞ்சம் வெளியே பரவுது. அது வரைக்கும் மக்கா, மதினா, அது போக அந்த அரபு கண்ட்ரிகளுக்குள்ள அது சுருங்கி இருந்த இஸ்லாம் இங்க பரவ ஆரம்பிக்குது. எல்லா பக்கமும் பரவ ஆரம்பிக்குது. அரபி அல்லாத மக்களும் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிறாங்க. அரபி அல்லாத மக்களும் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிறாங்க. அதனால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட இருந்த அந்த குர்ஆனை வாங்க விடுறாங்க. அதை தாங்க, நான் பிரதி எடுத்துட்டு, அதாவது ஜெராக்ஸ் எடுத்து, அதாவது பார்த்து எழுதிக்கிட்டு இன்னொரு பிரதியை நான் தயார் செஞ்சுட்டு உங்கள்கிட்ட அதை நான் திரும்ப தந்துடுறேன் அப்படின்ட்டு வாங்க விட்டு பிரதி எடுத்து எங்கெல்லாம் இஸ்லாம் பரவி இருக்கோ, இஸ்லாம் எந்தெந்த ஏரியாக்கள் எல்லாம் பரவி இருக்கோ அங்க எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பிரதியை கொடுத்து அனுப்புறாங்க ஒவ்வொரு பகுதியை. ஏன்னா அவர்கள் அந்த குர்ஆன்ல சரியா இருக்கு, தலை தப்பாக பிழையாக அவங்க எப்படி கேட்டாங்களோ அந்த மாதிரி எல்லாம் ஓதிடக்கூடாது, சரிப்படுத்திக்கணும் அப்படின்னுக்காக ஒவ்வொரு பகுதிக்கும் இந்த குர்ஆனை கொடுத்து அனுப்புறாங்க. கொடுத்து அனுப்பிட்டு சொல்றாங்க என்னன்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஏடு கொஞ்சமா எழுதி வச்சது அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை டோட்டலா எரிச்சிருங்க, அதை எல்லாத்தையும் எரிச்சிருங்க, இந்த ஒன்றை மட்டும் நீங்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் இந்த மாதிரி குர்ஆன் எல்லா பகுதிகளுக்கும் எங்கெல்லாம் அப்போதைக்கு இஸ்லாம் சென்றிருந்ததோ அங்கெல்லாம் இந்த குர்ஆன் கொடுக்கப்படுகிறது. ஆனா அந்த குர்ஆன் எப்படி இருக்கும் அப்படின்னா, நூன் எது, பா எது, தா எது, யா எதுன்னு நம்மளுக்கு வித்தியாசம் தெரியாது. இந்த அரபி எழுத்துக்களை நீங்க முன்னாடி இப்ப இருக்குல்ல, இந்த குர்ஆன் வந்து நம்ம பார்த்து கொஞ்சம் இலகுவா ஓதணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சவுண்டை எப்படியெல்லாம் நம்ம புரிய வைக்க முடியுமோ அதற்காக நிறைய ஷக்கில் இந்த வடிவங்கள்லாம் போட்டு நமக்கு தரப்பட்டிருக்கு. அரபியுடைய முன்னாடி உள்ள யதார்த்த வார்த்தை அப்படின்னா அப்படியே நாலு கோடு மாதிரி இருக்கும், இப்படியே கோடு மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். அதை பார்த்து தான் அந்த அரபியுடைய அந்த அந்த அவர்களுக்கு மதர், அதாவது தாய்மொழியா இருக்கக்கூடியதா இல்லையா, அவர்கள் அந்த அந்த வார்த்தைகளை சரியா படிச்சிருவாங்க. எங்க எங்க இந்தந்த உச்சரிப்பை எப்படி ஏற்றி இறக்கி மாற்றி படிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும், அவங்க சரியா படிச்சுவாங்க. அவங்க அல்லாத அஜனபிகள்கிட்ட அந்த குர்ஆன் போய் சேரும். அதாவது அரபி அல்லாத அஜனபிகள்கிட்ட அவங்க குர்ஆன் போய் சேருது. அப்ப அவங்க பிழையா ஓத ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய ஓதுதல்ல அந்த குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல தவறு ஏற்படுது. ஏன்னா அவங்களுக்கு சரியா படிக்க தெரியல. அவங்க இந்த அரபியை வந்து ரெண்டாவது மொழியா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டவங்க குர்ஆனை வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால அவங்கள்ட்ட பிழை ஏற்படுது. அப்பதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்துல ஷக்ரி பண்ணப்படுது குர்ஆன். அதற்கு இந்த நூனு, பா, தா, இத தா, இதெல்லாம் தனியா பிரிச்சு காட்டுற மாதிரி அந்த புள்ளி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முதல்ல அப்பதான் செயல்படுத்தப்படுது. அப்பதான் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்குது. அப்ப கூட எது இல்லை அப்படின்னா அந்த மேல ஹரக்காத்தெல்லாம் வருது, ஃபத்தஹு, கஸ்ரு, லம்மு, சுக்குனு, ஷத்தா, மத்து, இதெல்லாம் இருக்கா இல்லையா? இந்த வடிவங்கள்லாம் கிடையாது. வெறுமனே அந்த புள்ளிகள்லாம் போட்டு கொஞ்சம் படிக்கிற மாதிரியான விஷயங்கள்ல அந்த குர்ஆன் தயார் செய்யப்படுது. அதுக்கப்புறம் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்னு சொல்லப்படுது. அவருடைய காலத்தில் தான் இந்த குர்ஆனுக்கு இந்த ஃபத்தஹா அது வந்து ஆவுடைய சவுண்டை தரும், கஸ்ரா அது ஈ உடைய சவுண்டை தரும், லம்மா அதுக்கு ஊ உடைய சவுண்டை தரும், ஷத்தா அதை அழுத்தணும், சுக்குனா அங்க வக்குப் செய்யணும், மத்தா அதை நீட்டணும். இப்படின்னு அந்த அரபி அல்லாத மக்கள் இருக்காங்களா இல்லையா, அரபி பேசாத மக்கள், அவர்களும் குர்ஆனை பிழை இல்லாமல் சரியான முறையில தஜ்வீது முறையோடு ஓதுவதற்காக இந்த அளவிற்கு நமக்கு இப்ப கையில இருக்கா இல்லையா, நம்ம இப்ப கையில இருக்க இந்த வடிவத்துல அந்த குர்ஆன் அதற்குரிய அந்த ஷக்கல் அடையாளங்கள் எல்லாம் போட்டு கொண்டு வரப்பட்டது. இப்படித்தான் குர்ஆன் சிறிது சிறிதாக சேர்க்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு எப்படி எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க, அதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க சஹாபாக்களுடைய காலத்தில். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா எப்படி அது கடைசியில நம்ம கையில வந்து நிற்கக்கூடிய இந்த குர்ஆனாக எப்படி மாறியது என்பது இதுதான் அதை பற்றிய ஒரு சுருக்கமான வரலாறு. சரிங்களா? இந்த மாதிரி தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில், அதுக்கு அடுத்ததாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில், அதுக்கு அடுத்ததாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலங்கள், இப்படியே அந்த குர்ஆன் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி மக்களுக்கு மத்தியில, முதலாவது அரபி மக்களுக்கு மத்தியில பிழை இல்லாம இருக்கிறதுக்காக எப்படி அது உருவாக்கப்பட்டதோ, அதற்கு பிறகு அரபி அல்லாத வெளியே இருக்கக்கூடிய அந்த மற்ற மக்கள் அவங்களுக்கும் அந்த குர்ஆன் பிழை இல்லாமல் ஓதுவதற்கு எப்படியெல்லாம் வடிவம் கொடுக்கப்பட்டது என்பதெல்லாம் இதுதான் இந்த குர்ஆன் உருவாக்கப்பட்ட ஒரு சுருக்கமான வரலாறு என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் இந்த குர்ஆனை பற்றி மீதம் இருக்கக்கூடிய செய்திகளையும் அறியக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நாம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.